சிறு துளி பெரு வெள்ளம் என்பார்கள். ஒரு சின்ன ஓட்டை போட்டால் போதும், அப்படியே அது பெருசாக போயிடும். அதுக்கு இங்கிலீஷில் கூட ஒன்று சொல்லுவாங்க, a stitch in time saves nine என்று. எல்லாம் கருத்து ஒன்று தான். ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை விழுந்து விட்டால் அதை உடனே நாம் அடைத்து விட்டால் அது பெரியதாக மாறாது. அதுபோல் துணியிலே ஏதாவது சின்னதாக ஒரு கிழிந்து விட்டால் அதை உடனே தைத்து விட்டால் சரியாக போய்விடும். அதை விட்டுவிட்டால் அது பெரியதாக போய்விடும். அதனால்தான் சிறு துளி பெரு வெள்ளம் என்பார்கள். எல்லார் வீட்டிலுமே தற்பொழுது வாட்டர் டேங்க் வைத்திருப்பார்கள். அதில் தண்ணீர் கசிந்து விட்டால், ஏதாவது ஒரு ஓட்டை ஏற்பட்டு விட்டால் சுத்தமாக காலியாகிவிடும். அது உடனுக்குடனே சரி செய்தால்தான் அந்த தண்ணீர் அங்கே நிற்கும், எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும். அதுபோல் டேம், அதிகமாக டேமில் தண்ணீர் சேர்த்து வைக்கும் பொழுது தற்பொழுது மேட்டூரில் அதிக கொள்ளளவு வந்துவிட்டது, அதை திறந்து விடுகிறார்கள். இல்லை என்றால் உடைந்தே போய்விடும் அந்த டேம். இதுபோல நடப்பதை வைத்துத்தான் இந்த சிறுதுளி பெருவெள்ளம் என்பது வந்தது. இன்னொன்று சொல்லுவாங்க, சேமிப்பும் சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு உண்டியலில் வச்சிங்கன்னா அது பெருசாக போயிடும், பெரிய பணமாக போயிடும். ஒரு ரூபா ஒரு ரூபா தினைக்கும் போட்டிங்கன்னா நூறுரூபா ஆகிடும் நூறு நாளில். பிள்ளைகளுக்கு அந்த உண்டியல் பழக்கத்தை கற்றுத்தருகிறார்கள். எனவே இதையெல்லாம் நான் பெண்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். சிறு துளி பெருவெள்ளம். அதை தண்ணீரை வீணாக்கக்கூடாது, சாப்பாடு த பிண்டத்தை பண்டங்களை வீணாக்கக்கூடாது, எதையுமே அவர்களுக்கு சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுத்தந்தால் அவர்களுக்கு இதையெல்லாம் எளிதாக தெரிந்து கொள்வார்கள். இது குழந்தைகளுக்குத்தான் முக்கியமாக. அந்த பொறுப்பு தாய் தந்தையருக்கு நிச்சயமாக உண்டு. அலட்சியமாக விட்டுவிட்டால் அதுதான் பாழாய் போய்விடும். பருவத்தே பயிர் செய் என்பார்கள், அதற்கு எதிராக மாறிவிடும். எனவே இதெல்லாம் எனது கருத்து தான். இதை நீங்கள் ஆதரிக்கலாம், மறுத்து பேசலாம், எதுவும் கருத்து சொல்லாமலும் போய்விடலாம். இருந்தாலும் இதையெல்லாம் மக்களுக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக நான் சொல்கிறேன்.